இந்திய மக்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை நேர வணக்கம். ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்தியாவினுடைய தலை சிறந்த பதவியான துணை ஜனாதிபதி பதவிக்கு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களும் சுதர்சன் ரெட்டி சுப்ரீம் கோர்ட்டின் ஜட்ஜ் அவர்களும் போட்டியிட்டார்கள் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். அவர்களில் மொத்த எம்பிக்கள் ஓட்டு போட வேண்டிய எழுநூற்றி அறுபத்தி ஏழு. அதில் சிபி ராதாகிருஷ்ணன் சார் மாண்புமிகு துணை முத துணை ஜனாதிபதி இப்போ ஆயிட்டார், இருந்தாலும் சொல்கிறேன், துணை ஜனாதிபதி சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு வந்து ஐநூற்றி சாரி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு கிடச்சிருக்கு. அதே சமயத்தில் சுதர்சன் ரெட்டி சுப்ரீம் கோர்ட்டின் ஜட்ஜு அவருக்கு முந்நூறு கிடச்சிருக்கு. ரெண்டும் சேர்த்து வந்து எழுநூற்றி அறுபத்தி ஏழு வரணும். அதில் பதினஞ்சு கம்மி. எப்படின்னு கேட்டால் என்டிஏ கூட்டணி வந்து ஒரு பத்து பேர் செல்லாத ஓட்டு போட்டாங்கன்றான். அதே போல் இந்திய கூட்டணி நம்ம இவங்க டிஎம்கேலாங்கள அவங்கள ஒரு அஞ்சு பேர் செல்லாத ஓட்டு போட்டாங்கன்றான். இதெல்லாம் தவிர்த்து பார்க்கும்போது அவருக்கு வந்தது மெஜாரிட்டி. இதை நான் ஒரு அஞ்சு நாளுக்கு முன்னாடியே என்னுடைய யூடியூப்பில் போட்டிருந்தேன். அரு அறுதி பெரும்பான்மை பெற்று துணை ஜனாதிபதியாக சிபி ராதாகிருஷ்ணன் மாண்பு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் கண்டிப்பாக அந்த போஸ்ட்டு வருவார். வேறு யாராலையும் அடிக்கவே முடியாது. என்ன சுப்ரீம் ஜட்ஜாக இருந்தால் கூட அடிக்க முடியாது. ஏன்னு கேட்டால் பிஜேபி கிட்டே இருக்குன்னா எம்பிங்களே முந்நூறுக்கு மேலே இருக்கிறாங்களே, அப்புறம் நீ என்ன பண்ணிட்டுருவ? அதனால் அப்போயே சொல்லிட்டேன் ரிசல்ட்டை. இருந்தாலும் திரும்பி ஞாபகப்படுத்துகிறேன். என்னுடைய வாழ் மனமார்ந்த வாழ்த்துக்களை சிபி ராதாகிருஷ்ணன் சார் அவர்களுக்கு தெரியும். நான் ஏன் ராதாகிருஷ்ணன் சார் யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனால் பிஜேபி பாஸ்கரன் டாக்டரேட் வாங்கினவன் என்னுடைய கிளாஸ்மேட்டு, அந்த உரிமையில் தான் நான் சொல்கிறேன். ராதாகிருஷ்ணன் சார் நான் தெரியாதுருக்கலாம், பட் பிஜேபி பாஸ்கரன் அவருக்கு தெரியும்ல. பிஜேபி பாஸ்கரன் டாக்டரேட் வாங்கிக்கிறான், அழிஞ்சிவாக்கம் அவனுடைய சொந்த ஊர், இப்போ அண்ணா நகரில் இருக்கிறான். என்னுடைய டென்த்து கிளாஸ்மேட். எனக்கு அந்த உரிமை இருக்குது. I am having such a privilege to say. அதனால் சிபி ராதாகிருஷ்ணன் சார் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை மீண்டும் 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 கூறி அவர் நல்லா இந்த சேவையை செய்யணும் கடைசி வரலும் அப்படின்றதுக்காக வாழ்த்தி, இதில் வந்து தோல்வியுற்ற சுப்ரீம் கோர்ட்டு, அதாவது உச்சநீதிமன்றத்தின் நீதிபதியாக இருந்தாலும் அவருக்கும் நம்ம வந்து வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். தோல்வின்றது சகஜம், ரெண்டு பேருமா ஜெயிச்சிட முடியும். அதனால் அவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை சுதர்சன் ரெட்டிக்கும் அவர்களுக்கும் தெரிவித்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை ரெண்டு பேருக்குமே திரும்பி தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் ஜார்ஜி, sholavaram georgeன்னு கூப்பிடுவாங்க, யூடியூபர். என்னுடைய ஃபோன் நம்பர் ஏழு மூணு ஜீரோ அஞ்சு ஒம்பது ரெண்டு ஒன்று ரெண்டு ரெண்டு எட்டு.